ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து கிருஷி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் டெர்மினஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நியர்பையில் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, பஸ் ஸ்டாப்ஸ்லாம் இருக்குது. எல்லா அம்யூனிட்டிஸ் கொண்ட ஒரு வீடு தாங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் அப்படியே பில்டிங் பண்ணியிருக்காங்க. 24 ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, 1 crore and 10 lakhs. நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. நோ ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டி, ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தர தேவையில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வாங்கிக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். எலிவேஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு 24 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸ் வந்து எவ்வளோ அழகாக ஒட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து லைட் செட்டப்லாம் அழகாக அற்புதமாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கேட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வைக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் இந்த கேட் வந்து இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்ட்ரான உடனே நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற சைஸில் இந்த கார் பார்க்கிங் இருக்குது. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ண மாதிரி எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் இருக்குது. இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். கீழே வந்து ஒரு இதுக்கு உங்களுக்கு வந்து செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து நல்லா அழகான டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் எவ்வளோ சூப்பராகவும் கிராண்டியராகவும் இருக்குது பாருங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இது ஹாலா இல்லை மினி பார்ட்டி ஹாலான்ற லெவலில் எவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இந்த ஹால் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. டிவி யூனிட் நல்லா பெருசாகவே உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பூஜை ரூம் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. கபோர்டும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டு தாங்க. டிவி யூனிட் 100 இன்ச்சு டிவி வைக்கலாம். அந்தளவுக்கு வந்து டிவி யூனிட்டும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வருங்க. காமன் ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலுக்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்தியன் கிளாஸட் பண்ணியிருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேமினேஷன் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்து ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. டைல்ஸ் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. கபோர்டும் ஃபுல்லாக வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஒரு க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த கபோர்டு ஒர்க்கும் நல்ல ஸ்பேஷியஸான கபோர்டு ஒர்க்காக தான் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கபோர்டு தான் பார்த்தோம். ஸோ ஹாலும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், இல்லை வாஷ் மிஷின் வச்சுக்கலாம், இல்லை இங்கே ஃப்ரிட்ஜோட கனெக்ஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரானோடனே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செகண்ட் பெட்ரூம், லேட்டஸ்ட்டு ஒரு டிசைனில் இருக்குங்க. ஹால்லேருந்து உங்களுக்கு வந்து இது வந்து பக்கத்துலேயே வந்து பெட்ரூம் வந்துருங்க. நல்லா அழகாக வந்து லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு, வாஷ் இது வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். பெட்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மஸ்கிட்டோ நெட்டோட வந்து விண்டோவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட்டில் தான் வந்து இங்கே ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமோட டோரு 5க்கு 7ன்ற சைஸில் வென்டிலேஷனோட நல்லா அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் அது கூட இருக்குங்க. இதில் வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால வாயு மூலையில் கிச்சன் வச்சிருக்காங்க. கிச்சன் வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப் எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருப்பாங்க. ஃபுல்லாகவே வந்து மாடலர் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்பைஸ் ரேக்கு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு டோரும் கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து அழகாக இங்கேயே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக் வந்து அழகாக வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த ஏரியா நேர்வில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.